தங்கத்தால் வீழப்போகும் அமெரிக்க டாலர், மாற்று நாணயத்தை நோக்கி நகரும் உலக நாடுகள், தன் தலையில் தானே மண்ணை வாரி இறைக்கும் டொனால்டு ட்ரம்ப். அமெரிக்க அதிபராக டொனால்டு ட்ரம்ப் பொறுப்பேற்ற பிறகு எடுத்து வரக்கூடிய அதிரடி முடிவுகள் உலக பொருளாதாரத்தில் பெரும் மாற்றங்களை ஏற்படுத்தி வருகின்றன. குறிப்பாக டி டாலரைசேஷன் எனப்படும் டாலர் பயன்பாட்டை குறைக்கும் நடவடிக்கை வேகம் எடுத்துள்ளது. இதன் நேரடி விளைவாக சர்வதேச சந்தையில் தங்கம் இதுவரை காணாத உச்சத்தை தொட்டுள்ளது. ட்ரம்பின் வர்த்தக கொள்கைகள் மற்றும் பொருளாதார தடைகள் காரணமாக 2025ஆம் ஆண்டில் மட்டும் டாலரின் மதிப்பு 9% சரிந்துள்ளது. இது கடந்த 10 ஆண்டுகளில் இல்லாத மிகப்பெரிய சரிவாகும். ட்ரம்பின் அதிரடி மிரட்டல்கள் மற்றும் கொள்கை மாற்றங்களால் உலக நாடுகள் டாலர் மீதான நம்பிக்கையை இழந்து வருகின்றன. உக்ரைன் போருக்கு பிறகு ரஷ்யாவின் சொத்துக்களை அமெரிக்கா முடக்கியது மற்ற நாடுகளுக்கு ஒரு எச்சரிக்கையாக அமைந்தது. இதனால் தங்கள் நாட்டு பணத்தை பாதுகாப்பாக வைத்திருக்க நாடுகள் தங்கத்தை நாடுகின்றன. டாலரின் ஆதிக்கத்தை அழிக்க நினைக்கும் பிரிக்ஸ் நாடுகளுக்கு 100% வரி விதிக்கப்படும் என்று ட்ரம்ப் மிரட்டல் விடுத்தார். ஆனால் இது எதிர்மறையான விளைவையே ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க அரசு பத்திரங்களில் இந்தியா செய்திருந்த முதலீடு 2024 நவம்பரில் 234 பில்லியன் டாலராக இருந்தது. தற்போது 186.5 பில்லியன் டாலராக குறைந்துள்ளது. சர்வதேச நிதியத்தின் தரவுகளின்படி 1999இல் உலக நாடுகளின் கையிருப்பில் 71% இருந்த டாலரின் பங்கு 2024இல் 58.5% குறைந்துள்ளது. இது கடந்த 30 ஆண்டுகளில் இல்லாத மிக குறைந்த அளவாகும். இருப்பினும் இப்போதும் உலக வர்த்தகத்தில் 89% டாலர் மூலமே நடைபெறுகின்றது. ஆனால் ட்ரம்ப் நிர்வாகம் இதே போன்ற அதிரடி போக்கை நீடித்தால் டாலரின் உலகளாவிய ஆதிக்கம் வெகுவாக குறையும் என்றும் தங்கம் போன்ற மாற்று சொத்துக்களின் மதிப்பு மேலும் உயரும் என்றும் நிபுணர்கள் எச்சரித்துள்ளனர்.